Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதியிருக்கும் மாணவர்களுக்கு ஒரு புதிய முயற்சி. ரொம்ப சிம்பிளாக இருக்கக்கூடிய கொஸ்டினுக்கு ஆன்சரை பாட்டு வடிவத்தில் பாடி நான் காமிக்கிறேன். அதை போட்டு பாருங்கள். அப்போவாவது உங்களுக்கு வந்து மனப்பாடம் ஆகுதான்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்னு கேட்டால் அரையாண்டு பரீட்சை முடிஞ்சு 2 ரிவிஷன் முடிஞ்சிருச்சு. இன்னுமே ஒவ்வொரு வகுப்பிலும் 10 மாணவ மாணவிகள் தேர்ச்சி அடையாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்காக இது ஒரு புதிய முயற்சி என்று சொல்லலாம். பாட்டு வடிவத்தில் சில கேள்விகளுக்கு விடைகளை பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். மூவர் கூட்டு நாடுகளின் பெயர்களை சொல்லுங்க. மூவர் கூட்டு நாடுகளின் பெயர்களை சொல்லுங்க. இங்கிலாந்து, பிரான்ஸு, ரஷ்யா தானுங்க. இங்கிலாந்து, பிரான்ஸு, ரஷ்யா தானுங்க. மூன்று சர்வாதிகாரிகளின் பெயர்களை கூறுங்க. மூன்று சர்வாதிகாரிகளின் பெயர்களை கூறுங்க. ஹிட்லர், முசோலினி, பிராங்கோ தானுங்க. ஹிட்லர், முசோலினி, பிராங்கோ தானுங்க. பிரிட்டன் உட்ஸ் இரட்டையர்கள் யாருங்க? பிரிட்டன் உட்ஸ் இரட்டையர்கள் யாருங்க? உலக வங்கி பன்னாட்டு நிதி அமைப்பு தானுங்க. உலக வங்கி பன்னாட்டு நிதி அமைப்பு தானுங்க. மாணவர்களே, இந்த புதிய முயற்சி உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோ பாடல் வடிவத்தில் உங்களுக்கு அனுப்பலாம் என்று இருக்கிறேன். தொடர்ந்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். All the best students.